மதிப்பு கூட்டி ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு லாபம் அதிகம் கிடைக்கும், நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கும். இதுக்காக தான் மத்திய மாநில அரசுகள் அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. பல பொருட்களை மதிப்பு கூட்டி எப்படி ஏற்றுமதி பண்ணுறது அப்படின்னு நம்ம சேனலில் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். சமீபத்தில் இந்த தென்னை நார் கழிவை பற்றி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒட்டுமொத்த தென்னை நார் கழிவில் வெறும் 20% மட்டும்தான் வந்து மதிப்பு கூட்டப்படுது. 80% நாம் சைனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். நம்மகிட்டருந்து அந்த பொருளை வாங்கின சைனா வந்து அதிலிருந்து நாம் நினச்சி கூட பார்க்க முடியாத பல பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணி அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க, பல நாடுகளுக்கு ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் இதில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் நாம் என்னென்ன பொருட்களை வந்து மதிப்பு கூட்டுறோம், சைனா நம்மகிட்டருந்து இந்த ரா மெட்டீரியலை வாங்கி என்னென்ன பொருட்களை மதிப்பு கூட்டுறாங்க அப்படின்னு ரெண்டையுமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாம் பல வருஷமாக பண்ணது அதிலேருந்து கயர் தயாரிக்கிறது, இது எல்லாருக்கும் தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கோகோபீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து செடி மரம் வளர்க்குறதுக்கு மண்ணுக்கு மாற்றாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. விவசாயத்தில் அதிகமாக யூஸ் ஆகுது. அதுக்கடுத்து அந்த கோகோபீட் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, செங்கல் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். குறிப்பாக சைனாவுக்கும் அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறோம். அதுக்கடுத்து காயிர் பித்திலிருந்து தயாரித்த பானை மற்றும் தொட்டி. இந்த தொட்டி எதுக்கு அப்படின்னா அந்த செடி வளர்க்குறதுக்கு தான். நம்ம பிளாஸ்டிக்கு அல்லது ஒரு மண்ணில் செஞ்ச ஒரு தொட்டிக்கு பதிலாக இந்த காயர் பித்தை வந்து அப்படியே வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அதை வந்து ஒரு தொட்டி மாதிரி பண்ணுறாங்க. சமீபத்தில் என்னோடய வீட்டுக்கு கூட 2 செடி வாங்கினேன், அதை வந்து அதில் தான் பண்ணியிருந்தாங்க. உள்ளேயும் வந்து இந்த காயர் பித் தான் போட்டிருந்தாங்க. அதனோட வாட்டர் ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த டைம் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்ற வேண்டாம். இது கண்கூட நான் பார்த்த ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த பாக்குமட்டை தட்டெலாம் வந்து அமெரிக்காவில் வந்து பேன் பண்ணப்பட்டுருச்சு, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்ட்டு. ஸோ இப்போது இந்த தென்னை நார் கழிவுலேருந்து சைனா வந்து என்ன பண்ணுறாங்க, அதே மாதிரி தட்டை வந்து தயார் பண்ணி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது டீ குடிக்கிறதுக்கான கப்பு இருக்கு இல்லைங்களா, அதையும் தயார் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப மைனூட்டாக பண்ண வேண்டிய வேலைங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா இந்த மாதிரி தென்னை நார் கழிவுலேருந்து அதை ப்ரெஸ் பண்ணி ஒரு கப்பு தயாரிச்சோன்னு வைங்க, அதில் ஒரு டீ ஊற்றி குடித்தோன்னா அந்த டெப்ரிஸ்லாம் வந்து டீயில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு அதனோட ஃபினிஷிங்கை வந்து ரொம்ப மைனூட்டாக கரெக்டாக பண்ணணும் அப்படின்றது வந்து இதுலேருந்தே தெரியும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக அவங்க பண்ணி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து டோர் மேட்ஸ் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. இது பார்த்திங்கன்னா கேரளாவில் நிறைய பண்ணுறாங்க, அது நாமளே பண்ணுறோம். அதுக்கடுத்து காயர் போர்டு வந்து ஏற்றுமதி ஆகுது. இந்த காயர் போர்டு அப்படின்றது வந்து வீட்டில் செல்ஃபுக்கு பதிலாக யூஸ் பண்ணக்கூடியது. அந்த ஷூ ரேக் மாதிரி இடங்களில் வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி போர்ட்ஸ் எல்லாம் வந்து தயார் பண்ணி இப்போது அது ஒரு புது ப்ராடக்டாக இப்போ எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இந்த பழங்கள் காய்கறிகளை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேக்ஸ் வேணும். ஸோ அதுக்கு சைனா என்ன பண்ணுறாங்க, இந்த காயர் ஃபைபர்லேருந்து அந்த மாதிரி பேக்ஸை வந்து தயார் பண்ணி ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த காயர் ஃபைபரை வச்சு நெட்டு தயார் பண்ணுறாங்க. அதாவது இந்த நம்ம கோழி வளர்க்கறதுக்கெலாம் வந்து நெட்டு போடுவோம், வீட்டில் கூட கொசு வராமல் இருக்கிறதுக்கு நெட்டெலாம் போடுவோம் இல்லைங்களா ஜன்னலுக்கு. அது இரும்புக்கு பதிலாக இந்த காயர் ஃபைபரை வச்சு நெட்டு வந்து தயார் பண்ணுறாங்க. பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அட்வான்ஸ்டு வேல்யூ அடிஷன் அப்படின்றது இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த டிவி, அதுக்கடுத்து இந்த மொபைல் ஃபோன்ஸ், இந்த மாதிரி உடஞ்சி போகக்கூடிய பொருட்களை, கண்ணாடி பொருட்களை வந்து ஒரு பாலிஎத்திலின் பாலிப்ரொப்பலின் ஃபில்மை வந்து ரேப் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை இந்த ஃபைபர் கோகோ பீத்து ஃபைபர்லேருந்து தயார் பண்ணி அதை வந்து ரேப்பிங் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அதை வந்து பல வெளிநாடுகளுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ், இது எளிதில் மக்கி போகக்கூடியது, நீங்கள் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பொருளை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு இதனோட அட்வான்டேஜை சொல்லி ஐரோப்பாவுக்கு எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த தென்னை நார் கழிவில் என்னென்ன பொருட்களெல்லாம் தயாரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி அட்வான்ஸாக அவங்க போயிட்டுருக்காங்க அப்படின்றது இதிலேருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ஒரு செய்தி எனக்கு கிடச்சிது, அதாவது இது அதிகாரப்பூர்வமாக வெளியே வரல. அது என்னென்னா, நம்ம காயர் போர்டு இருக்கு இல்லைங்களா, அவங்களோட ஆஃபீஸை வந்து கோயம்புத்தூரில் மிக விரைவில் அமைக்க போகிறாங்க. அது ஆஃபீஸ் மட்டும் இல்லை, ஒரு ட்ரைனிங் சென்டர் மாதிரி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, அதிலிருந்து பல வேல்யூ ஆடட் ப்ராடக்டை தயாரிக்கிறதுக்கான ட்ரைனிங் வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அமைஞ்சது அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த பகுதியில் குறிப்பாக இந்த கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தென்னை பிஸ்னஸில் இருக்கக்கூடிய அல்லது எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பலர் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட், வேல்யூ ஆடட் ப்ராடக்டை உருவாக்கி உள்நாட்டில் விற்பனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது புதிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் உருவாகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அது என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வாய்ப்புகளை வந்து நாம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்மகிட்டருந்து ரா மெட்டீரியல் 80% வாங்கி அவங்க எதெல்லாம் பண்ணி எந்தெந்த நாடுகளுக்குமோ எக்ஸ்போர்ட் பண்ணி கண்ணா பின்னான்னு அந்நிய செலாவணி ஈட்டிகிட்டு இருக்காங்க, லாபத்தை ஈட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இன்னும் ரா மெட்டீரியல் மட்டுமே சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.